சுயமென்னில் சாம்பலாய் மாற சுத்தாவியே அனல் மூட்டும். ஜெயம் பெற்று மாமிசம் மாய தேவாருள் செய்குவீர். ஜெயம் பெற்று மாமிசம் மாய தேவாருள் செய்குவீர்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஆவியினாலே நம்முடைய மாம்ச இச்சைகளை அழிக்கும்படியாக எதிர்பார்க்கப்படுகிறோம். இந்த ரோமர் எட்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து நாம் பார்த்தோம் என்றால், எவ்விதமாக நாம் மாம்சத்தின் கிரியைகளை, மாம்ச சிந்தையை நாம் ஒழித்து அழித்து கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதிலே எவ்விதமாக இந்த நல்ல ஒரு உயர்ந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ முடியும் என்று சொல்லி நாம் நினைக்கும் பொழுது அதற்கு பதில் நமக்கு இதிலே இருக்கிறது. பதினொன்றாம் வசனத்திலே இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். ஆகவே நம்முடைய சரீரம் உயிர்ப்பிக்கப்படும்படியாக கிறிஸ்துவில் மரித்தோரிலிருந்து எழுப்பினுடைய ஆவி நமக்குள்ளே இருப்பதினாலே, அந்த ஆவியினாலே நாம் நடத்தப்படும் பொழுது, அவருடைய புத்திரராக நாம் இருப்பதனாலே, அவருடைய சுதந்திரராக நாம் மாறுகிறதுனாலே அந்த பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, பதினேழாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துடனே கூட நாம் மகிமைப்படும்படி. ஆகவே அந்த மகிமையான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அதற்கு நாம் இப்பொழுது செய்ய வேண்டியதெல்லாம் நம்முடைய மாம்ச கிரியைகளை, சரீரத்தின் செய்கைகளை ஆவியினாலே நாம் அழித்து விடுவோம். கர்த்தர் அதை தான் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டிலே மார்ஷ்மெலோ டெஸ்ட் என்கிற ஒரு ஆய்வு சிறுவர்கள் மத்தியிலே நடைபெற்றது. இதிலே சிறுவர்களுடைய ஆசைகளின் சுய திருப்தியின் திறனை அளக்கும்படியாக மார்ஷ்மெலோ என்கிற ஒரு இனிப்பு கொடுக்கப்பட்டது. அதாவது நம்முடைய நாட்டிலே உள்ள பஞ்சு மிட்டாய் மாதிரி. அதை அவர்களிடத்திலே கொடுத்து பத்து நிமிடத்துக்கு நீங்கள் சாப்பிடாமல் இருந்தால் உங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய ஸ்வீட் இனிப்பு கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டது. அங்கு வந்திருந்த பிள்ளைகளிலே மூன்றில் ஒரு பங்கு பேர் இனிப்பை சாப்பிட்டு விட்டார்கள்.
ஒரு சில சிறுவர்கள் மட்டும் தங்களுக்கு பத்து நிமிடம் காத்திருந்தால் ஒரு பெரிய பரிசு கிடைக்கும், இனிப்பு கிடைக்கும் என்று நினைத்து அவர்கள் காத்திருந்தார்கள். அதை சாப்பிடவில்லை. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் சிறிய சிறிய நம்முடைய மாம்சத்தின் இச்சைகள், ஆசைகள் இவைகளை எல்லாவற்றையும் நாம் ஆவியினாலே அழித்தோம் என்றால் கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற சுதந்திரம், மகிமை இவைகள் அனைத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே இந்த நாளிலே ஆவியினாலே மாம்சத்தின் கிரியைகளை அழித்து மகிமைக்கு நேராக நம்மை நடத்தி செல்வதற்கு கர்த்தருடைய கரங்களிலே ஒப்பு கொடுப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் மாம்சத்தின் கிரியைகளை, சரீரத்தின் செய்கைகளை ஆவியினாலே அழித்து நாங்கள் பரிசுத்தமாக வாழ்ந்து கிறிஸ்துவின் பிள்ளைகளாக ஆவிக்குரியவர்களாக நடந்து கொண்டு உம்முடைய மகிமையை நீர் எங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.